நல்ல நல்ல இடத்துல நல்லா உங்கள் குடும்பத்துக்கு குடும்பமாக நல்லா பழகிருப்பீங்க. உங்களை நம்பி பணம் கொடுத்துருப்பாங்க. எதுவும் சரி நமக்கு நம்ம இவ்வளோ நாள் பார்த்து அவங்கக்கிட்ட கூட உங்கள் பணத்தை திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு அவ பேர் வந்து எல்லாமே இருக்குது. அதனால் கொஞ்சம் நி நிதானிச்சு செய்யுங்க. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பெண்களை நீங்கள் உங்களுடைய வேலை விஷயத்திற்கு ஒன்றும் கோவப்படாதீங்க. பெண்கள் எவ்வளோக்குள்ள நீங்கள் கோவப்படுறீங்களோ அதெல்லாம் ஒரு சில பேருக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களை நீங்கள் கோவப்பட்டு ஒரு எந்த இடத்துல அவ அவமரியாதைக்கு ஆளாயிடாதீங்க. எந்த இடத்துல கோவப்படணும், எப்படி கோவப்படணும், எந்த இடத்துல இருக்கணும், அது கோவத்துக்கு கூட இந்த இடத்துல இருந்தால் தான் அதுக்கு மரியாதை. எல்லா இடத்துலையும் கோவம் காமிச்சாலும் அதுக்கு மரியாதை இல்லை. பெண்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இருந்துக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. மனைவி அதிகமாக விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. அதே போல் கணவர்கிட்ட உண்மையாக பேசுங்க, உண்மையாக நடந்துக்கோங்க. என்ன செய்யணும், அவர்கிட்ட ஏதாவது இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்களா, ஏதாவது ஒரு சொல்கிறீங்களா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, நீங்களாக ஒரு ம ஒரு விஷயத்தை மறைச்சி செய்யாதீங்க, பொய் சொல்ல வேண்டாம். முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டவர்கள், எனக்கு கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இன்னமும் உங்களுக்கு கேஸ் நடந்து, அதாவது சில பேருக்கு